வணக்கம் மக்களே, welcome to Yashu audio YouTube channel. இன்றைக்கான வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து உங்களுக்கு ஸ்பீக்கர் பாக்ஸு. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி ஸ்பீக்கர் பாக்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி நம்ம இப்போ வந்து ஒரு வீடியோவை நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். இதில் உங்களுக்கு எந்த பாக்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டோ மற்றபடி எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னா கம்பல்சரி எங்களால் பண்ணி கொடுக்க முடியும். அதே மாதிரி சாக்கெட் சேவ் போட்டு கொடுத்துர்லாம். மேட் ஃபினிஷிங் வேணும்னாலும் சொல்லுங்கள், பண்ணி கொடுத்துர்லாம். பெயிண்டிங் வேணும்னாலும் சொல்லுங்கள், பண்ணி கொடுத்துர்லாம். என்ன கலர்ஸு, கிராஸ் பாக்ஸு எந்த மாதிரி நீங்கள் கேட்டிங்கனாலும் எங்களால் பண்ணி கொடுக்க முடியும். அவ்வளோ நீட்டாக இருக்கும், உங்களுக்கு பார்க்கவே பக்காவாக இருக்கும். எம்டிஎஃப் வேணுனாலும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ப்ளைவுட்டு வேணும்னாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துடலாம். சப்வூஃபர்லாம் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வைஸ் பக்காவாக நாங்கள் என்னால் எடுத்து கொடுக்க முடியும். அதே மாதிரி எம்டிஎஃப்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா டிசைனிங்காக உங்களுக்கு எந்த மாதிரி டிசைனிங் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட எங்களால் பண்ணி கொடுக்க முடியும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்களுக்கு ஸ்பீக்கர் பாக்ஸ் ஆர்டர் கொடுக்குறதுக்கு முன்னாடி நீங்கள் எனக்கு உங்களுக்கு வந்து டைமிங் வந்து கம்பல்சரி கொடுத்தே ஆகணும். டைமிங் கொடுத்தீங்கன்னா தான் எங்களால் பண்ண முடியும். டவர் பாக்ஸு, மற்றபடி இதிலேயே கிராஸ் ஓவர் போட்டு சப்வூஃபர் பாக்ஸு நம்மள்ட்ட எல்லாமே ரெடியாக இருக்குது. எந்த மாதிரி நீங்கள் கேட்டிங்கனாலும் எங்களால் பண்ணி கொடுக்க முடியும். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஃபினிஷிங் வந்து பக்காவாக இருக்குங்க நம்மள்ட்ட. வேணுன்ற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், கம்பல்சரி சிறப்பாக பண்ணி கொடுத்துர்லாம். டவர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். அதே மாதிரி என்ன கலர்ஸ் வேணும்னாலும் நீங்கள் சொல்லுங்கள், பண்ணி கொடுத்துர்லாம். அதே மாதிரி ஸ்பீக்கர்ஸு, ச சப்வூஃபர்ஸு எது வேணும்னாலும் இண்டிவிஜுவலாக கேட்டிங்கன்னா நம்ம பண்ணி கொடுத்துர்லாம். ஒவ்வொரு கஸ்டமர்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா எனக்கு சப்வூஃபர் ரிசல்ட் வரல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவங்களுக்காக நீங்கள் இண்டிவிஜுவலாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி சப்வூஃபர் வச்சுருப்பாங்க, கிராஸ் பாக்ஸ் என்கிட்ட ரிசல்ட் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு கம்பல்சரி பண்ணி கொடுத்துர்லாம். ஒரே டவர் பாக்ஸில் எத்தனை speaker four inch, six inch, eight inch பண்ணி கேட்டிங்கனாலும் கொடுத்துர்லாம். அதிலே கிராஸ் பாக்ஸ்லேயே கலர்ஸ் வேணும்னாலும் நம்ம பண்ணி கொடுத்துர்லாம். டபுள் கிராஸ் நம்மள்ட்ட நிறையா இருக்குது, அவைலபிள் இருக்குது. நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ எங்களால் பண்ணி கொடுக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் நம்ம ஸ்பீக்கர் பாக்ஸ் எல்லாமே அடித்து கொடுத்துட்ருக்கோம், வெளியிலையும் கொடுத்துட்ருக்கோம். வேணுன்ற நண்பர்கள் பாக்ஸ் வேணும்னாலும் சொல்லுங்கள், பண்ணிக்கலாம். இல்லை இண்டிவிஜுவலாக எனக்கு ஆம்பு எல்லாமே டோட்டல் பேக்கேஜ் வேணும்னு நினச்சிங்கனாலும் கம்பல்சரி சொல்லுங்கள், சிறப்பாக பண்ணி கொடுத்துருவோம். நாங்கள் கஸ்டமேடு தான், நீங்கள் எந்த மாதிரி கேட்குறீங்களோ அந்த மாதிரி நாங்கள் கஸ்டமேடு பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி கலர்ஸும் பார்த்துக்கிட்டிங்கன்னா கஸ்டமேடு தான். என்ன டியூட்ரு போட போகிறீங்க, என்ன சப்வூஃபர் போட போகிறீங்க எல்லாமே சொல்லிட்டீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி எங்களால் பண்ணி கொடுக்க முடியுங்க. அதே மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கும் நம்மள்கிட்ட. நீங்கள் எப்படி கேட்டிங்கனாலும் அதே மாதிரி டைமென்ஷன் கொடுத்தீங்கன்னா கூட எங்களால் பண்ணி கொடுக்க முடியும். டைமென்ஷன் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா எப்படி கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ஃபாலோ பண்ணி கொடுத்துருவோங்க. ஃபினிஷிங் வந்து பக்காவாக இருக்குங்க, சரிங்களா? ஃபினிஷிங்கை பொறுத்தவரையும் எந்த இஷ்யூவும் இருக்காது. நீங்கள் நினச்சதை விட டபுள் மடங்காக தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா சப்வூஃபருக்குள்ளே உள்ளே வந்து பாஞ்ச் இதெல்லாம் வச்சு நாங்கள் உங்களுக்கு பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம். கஸ்டமேடு தாங்க, நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ எங்களால் பண்ணி கொடுக்க முடியும். சப்வூஃபர்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இப்போ நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம், எல்லாமே ஃபினிஷிங் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குது, ஃபினிஷிங் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குது, எல்லாமே டோட்டலாக நான் உங்களுக்கு நான் வந்து இப்போ இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். அதே மாதிரி எனக்கு இண்டிவிஜுவலாக நீங்கள் வந்து எனக்கு ஸ்பீக்கர் பாக்ஸ்லாம் அனுப்புங்க, அப்படின்னு சொன்னீங்கன்னா கம்பல்சரி என்னால் அனுப்ப முடியாது. இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ஸ்லோவாக தான் இருக்கும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கும். இதை அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோ நீங்கள் எனக்கு அனுப்பிச்சிங்க அப்படின்னா, வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு தகுந்த உங்களுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து ரெக்கவர் சொல்லுவோம். இந்த மாதிரி நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். இதே மாதிரி எனக்கு முன்னாடி வலையெல்லாம் வேணாம், எனக்கு வந்து ஸ்பீக்கர்ஸ் நல்லா தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் சொல்லுங்கள், அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துடலாம். எந்த மாதிரி நீங்கள் கேட்டிங்கனாலும் எங்களால் பண்ணி கொடுக்க முடியுங்க. அதே மாதிரி கிரில் போட்டு வேணும்னாலும் பண்ணி கொடுக்க முடியும். கம்மி ப்ரைஸில் நம்ம பண்ணி கொடுத்துட்டு தான் வரோம். வேணுன்ற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். மெயினாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் மெயினாக தான் சொல்லிகிட்ருக்கேன், ஒவ்வொரு கஸ்டமருக்கும் சரி, நான் வீடியோவிலும் சரி, எல்லாமே நான் அதை தான் சொல்லிகிட்ருக்கேன். வீடியோ மெயினாக ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா ஒரு பிக்சர் போனால் கூட அது வந்து உங்களுக்கு அந்த பிக்சர் கூட உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிறது என்ன அப்படின்றது உங்களுக்கு புரியும். அதே மாதிரி டவர்ஸில் வந்து நீங்கள் எந்த மாதிரி கேட்டாலும் எங்களால் பண்ணி கொடுக்க முடியுங்க. பக்காவாக இருக்கும் ஆடியோ ரிசல்ட்டு. நம்மள்ட்ட அடிக்கிற பாக்ஸ் வந்து கம்பல்சரி ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரிசல்ட் வைஸ் பக்காவாக இருக்கும். அதே மாதிரி நம்ம பண்ணுறது கம்பல்சரி உங்களுக்கு லைஃப் வருங்க. அதுதான் நம்ம காமிச்சிட்ருக்கோம், ஒவ்வொரு வீடியோவிலையும் காமிக்கிறோம். அதே மாதிரி இண்டிவிஜுவலாக இப்போ நாங்கள் ஒவ்வொரு ஸ்பீக்கர்ஸும் நம்ம இப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றதையும் உங்களுக்கு நான் வந்து காமிச்சிருக்கேன். பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கம்பல்சரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நிறையா நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத கஸ்டமர்ஸ் தான் நம்மளுக்கு வந்து அதிகம். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும் நான் வந்து உங்களுக்கு நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன். நீங்கள் எப்படி கேட்டாலும் எங்களால் பண்ணி கொடுக்க முடியும். ஒரு தெளிவான ஆடியோ எங்களால் கொடுக்க முடியும். ஓகேங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஸ்பீக்கர் பாக்ஸ் தான். நம்ம எப்படி பண்ணிகிட்டு இருந்தோன்றதை அப்படியே டேரெக்டாக உங்கள்கிட்ட நான் காமிச்சிருக்கேன். இதில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோ எனக்கு அமிச்சிங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு நான் பண்ணி கொடுத்துருவேன். டவர் பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். வேணுன்ற நண்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.